மக்களே, ஒரு ரெட்ரோ கிளாசிக் மோட்டார் சைக்கிள் வாங்கணும் அப்படின்னா நம்ம ஞாபகத்துக்கு மொதல் வர மோட்டார் சைக்கிள் ராயல் என்ஃபீல்டோட கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி தான். கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி நம்ம ரொம்ப வருஷமாக பார்த்துட்டோம். அது ஒரு ரெட்ரோ கிளாசிக் மோட்டார் சைக்கிள், நிறைய விஷயங்களை அப்கிரேட் பண்ணி இப்போ ரீபான்லாம் கொடுத்தாங்க. பட் அதுலேருந்து ஒரு புது முயற்சி, ஒரு புது பரிணாமம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நம்ம கூட classic Goan three fifty, Goan classic three fifty அப்படின்னு சொல்லலாம். இதை பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் பார்த்த யூஸ்வலான classic three fifty, reborn classic three fifty எல்லாம் கம்பேர் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக வேற மாதிரி இருக்குது. அது என்ன கோவான்னு நீங்கள் கேட்கலாம். கோவான் அப்படின்றது வந்து அதிலே மீனிங் இருக்குது. கோவா, கோவான்ற சிட்டியை பேஸ் பண்ணி இந்த நேமை வந்து வச்சிருக்காங்க. கோவா சிட்டியை பற்றி சொல்லணும்னா அது ஒரு வைப்ரண்டான சிட்டி. அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய பீச்சஸ் இருக்கும். ஸோ அதனால அந்த வைப்ரண்ட் பேஸ்ட் தீம் தான் இந்த motor cycle Goan classic three fifty. இந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் அப்படி என்ன ஸ்பெஷல், என்னென்னலாம் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி கம்பேர் பண்ணும்போது இதில் வித்தியாசப்படுத்தியிருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். Special thanks to Classic Motors Kalavasal Madurai. உங்களுக்கு இந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியை பற்றி என்கொயரியில் டெஸ்ட் டே அப்படின்னா கிளாசிக் மோட்டார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்க. அதை தவிர்த்து உங்களுக்கு ஏதாவது ராயல் பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னாலும் அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. அவங்களோட காண்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. எக்ஸாஸ்ட் நோட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். Because Classic three fifty compare பண்ணும்போது கோவான் த்ரீ ஃபிஃப்டியோட எக்ஸாஸ்ட் நோட் கொஞ்சம் லவுட் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் கேனையும் கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then ரெண்டாவது மெயின் ஹைலைட்டடான விஷயம், இந்த ஹேண்டில் பார்ஸ் நல்லா ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது இந்த ஹேண்டில் பாரை வச்சு ரைட் பண்ணும்போது எனக்கு எந்த பைக் ஞாபகம் வருது அப்படின்னா, ராயல் என்ஃபீல்டு லைனப்லேயே கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தண்டர்பேர்ட்னு ஒரு மோட்டார் சைக்கிள் இருந்துச்சு. நிறைய பேரோட ஃபேவரட் மோட்டார் சைக்கிள். அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளான ஒரு க்ரூசர்னு சொல்லலாம். இப்போ அதை இன்ஸ்பயர் பண்ணி தான் மிட்டியா த்ரீ ஃபிஃப்டி வந்திருக்கு. இந்த ஹேண்டில் பார்ஸ் எனக்கு அந்த பைக்கை தான் ரிமெம்பர் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் தண்டர்பேர்ட் எக்ஸின் வந்துச்சு, பட் அது க்ரூசர் ஃபீலே நமக்கு கொடுக்கல. பட் அந்த தண்டர்பேர்ட்ன்ற பைக் வந்து இந்த ஹேண்டில் பார்ஸ்னால ஒரு சூப்பர் கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுத்துச்சு. அதை வந்து அகைன் திரும்பி கொண்டு வந்த மாதிரி எனக்கு தோணுது. இந்த கோவானில் எக்ஸாஸ்ட் நோட்டாக இருக்கட்டும் அண்ட் இந்த ஹேண்டில் பார்ஸ், இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒன் பை ஒன் பார்ப்போம். இந்த கோவான் த்ரீ ஃபிஃப்டியில் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே டக்குன்னு திரும்பி பார்க்குற மாதிரி இருக்குது கலர் ஸ்கீம் தான். சிங்கிள் டோன் கலர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது, டூவல் டோன் கலர்ஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. அதான் ரெண்டு variant, single tone and dual tone. Price ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை, ரெண்டு வேரியன்ட்ல டிஃப்ரெண்டாக இருக்குது. கலர் டோன்ஸ் மட்டும்தான் அதில் கொஞ்சம் ப்ரைஸ் செக் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸை கடைசியாக பார்ப்போம். இந்த டோன் ஸ்பெஷல் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி இந்த ரெட் கலர் தீம், இதுலேயே ஒரு ரெட் கலர் ஆப்ஷன் இருக்கு, அது சூப்பராக இருந்துச்சு. ரெட் என்னோட ஃபேவரட் கலர்னால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கோவான் த்ரீ ஃபிஃப்டி என்னென்ன கலர் ஸ்கீம்ல அவைலபிளாக இருக்கு அப்படின்றத நீங்க ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதில் உங்களுக்கு எந்த கலர் ஸ்கீம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. டிசைன் பார்ப்போம். First L E D headlamps, round shape தான், ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸ்ல இருக்கு எல்இடி ஹெட்லாம்ப். அதுக்கு மேலே அந்த பழைய ஸ்டைல் அந்த ஹெட்லாம்புக்கு மேலே ஒரு கேப் கொடுப்பாங்க. ஸோ இப்போ நார்மலாக நம்ம ஒரு கேப் போடுறோம், அதில் இங்கே ஒரு டெய்ல் மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு டெய்ல் கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. அது குரோமில் இருக்கு, ஒரிஜினல் குரோம். ஃப்ரண்ட்ல டெலஸ்கோபிக் ஃபோக்ஸ், அதுக்கப்புறம் இண்டிகேட்டர்ஸ் எல்இடியாக வந்துருது. இந்த பைக்கில் ஆல் எல்இடி, ஸ்டாண்டர்டாகவே எல்லாமே எல்இடியாக கொடுத்துட்றாங்க. இந்த வேரியன்ட் அந்த வேரியன்ட் பிரிக்கல. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஃபெண்டர் நல்லா பெரிய ஃபெண்டர், அகலமாக இருக்குது. ஃப்ரண்ட் மார்க்கார்ட் நீளமாகவும் இருக்குது. பின்னாடி அந்த எக்ஸ்டெண்டரும் கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸை அப்படியே காமிக்குது. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி வந்து ஒரு ரெட்ரோ கிளாசிக் மோட்டர் சைக்கிள். இது வந்து ஒரு பாபர் மோட்டார் சைக்கிள். பாபர் அப்படின்னும் போது ஃப்ரண்ட் வீல் பெருசாக இருக்கும், ரியர் வீல் சின்னதாக இருக்கும், சிங்கிள் சீட்டில் வரும். அதே மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. கேட்டகிரியை கொஞ்சம் மாற்றிருக்காங்க. இந்த புது முயற்சி வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. பட் இந்த பைக்கை ஓட்டும் போது அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு க்ரூசரா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஃப்ரண்ட் டயர் வந்து கிராஸ் ஸ்போக் வீல்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. நார்மல் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் ஸ்போக் வீல்ஸும் இருக்கு, அலாய் வீல்ஸும் இருக்கு. பட் இதுல வந்து இந்த கிராஸ் ஸ்போக் அப்படின்னு ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்போக்கோட பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கு, அந்த வீலோட பேட்டர்ன் வேற மாதிரி இருக்குங்க. பார்க்க ப்ரீமியமா இருக்கு. எனக்கு தோன்றதை சொல்றேன். இந்த பைக்கோட கலரே அந்த டயரோட சைட் ப்ரொஃபைல்ல லைட்டா ஒரு போர்ஷன்ல பெயிண்ட் பண்ணிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்குன்னு சொல்லலாம். Because நம்ம ஒரு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி நம்ம வாங்கிட்டோம், அதை மாடிஃபை பண்றோம் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? ஹேண்டில் பாஸை ரைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அலாய் வீலாக இருந்துச்சுன்னா ஸ்போக் வீல் போடுவோம், ஸ்போக் வீலாக இருந்தால் அலாய் வீல் போடுவோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த வீலில் வந்து பெயிண்ட் பண்ணுவாங்க அந்த ப்ரொஃபைலில். அதெல்லாமே ஸ்டாக்லேயே இப்போ ராயல் என்ஃபீல்ட் பண்ணி கொடுக்குறாங்க. நல்ல விஷயம் தான். ஃப்ரண்ட்ல hundred bar ninety section wheels வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் இன்ச்சஸ் அலாய் வீல். வீலோட சைஸாக இருக்கட்டும், டயரோட சைஸ் சேம் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் என்ன இருந்துச்சோ அதே தான். ஸோ ஹெட்லைட்டுக்கு மேலே ரெண்டு சைடில் பார்க் லேம்ப் கொடுத்துருக்காங்க, அதுவும் எல்இடி தான். அண்ட் சைடில் ஒரு விஷயம் எனக்கு வித்தியாசமாக தெரிஞ்சது என்னன்னா, இந்த ராயல் என்ஃபீல்டோட பேட்ஜுக்கு பின்னாடி ஒரு ஆர்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம தமிழ் ஸ்லாங்கில் சொன்னால் ஒரு கோலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இது அந்த ட்ரெடிஷன் பேஸ்டாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த கிராஃபிக்ஸ் பார்த்து நோட்டீஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நோட்டீஸ் பண்ணோன்னா ஒரு மாதிரி ஒரு அட்டென்ஷனை கிரியேட் பண்ணுது, அப்படிதான் இருக்கு. ஆனால் இந்த கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட இன்ஜின் வந்து பிளாக் கேஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பியானோ பிளாக் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, அந்த சைடும் பியானோ பிளாக் ஃபினிஷிங் தான். இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. குரோம்ல கொடுத்திருந்தா அந்த அளவுக்கு ஆப்டா இருந்திருக்காது. Because இந்த கலர் வந்து கொஞ்சம் வைப்ரண்டான கலர்னால இன்ஜின் கேஸை பிளாக் ஆக்குனதுக்கு அதுக்கும் ஆப்டா இருக்குன்னு சொல்லலாம். இன்ஜின் வந்து three forty nine C C air as well as oil cooled engine. Royal என்ஃபீல்டோட J series engine இது. Twenty point two B H P twenty seven N M torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். இந்த பைக்குக்கு அரை கிளைம் பண்ண மைலேஜ் வந்து முப்பத்தாறுக்கு மேல கிளைம் பண்ணிருக்காங்க. மேக்ஸிமம் ஓனர்ஸ் தேர்ட்டில இருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு thirty two to thirty three நீங்க எடுக்கலாம். எக்கனாமிக்கலா டிரைவ் பண்றீங்க, பொறுமையா தான் ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் எடுக்கலாம். அதுக்கு மேல எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து ரொம்ப எக்கனாமிக்கலா கரெக்டா டிரைவ் பண்றீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லலாம். Because mileage வந்து நம்ம எப்படி ஓட்டுறோம், நம்ம எப்படி மெயின்டைன் பண்றோன்றதை பொறுத்து தான் உங்க பைக் மைலேஜ் கொடுக்கும். அதனால தான் சொல்றேன். அண்ட் எக்ஸாஸ்ட் எண்டுக்கான இந்த சைடில் எடுத்திருக்காங்க, ஃப்ரண்ட்ல தான் எடுத்திருக்காங்க குரோம். அண்ட் இங்கே ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் எக்ஸாஸ்ட் எண்டுக்கான கொஞ்சம் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே பெரிய ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ் கொடுத்துருக்காங்க. And foot pegs, brake levers எல்லாமே யூஸ்ஃபுல்லான கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் இருக்க மாதிரி தான். பட் ஆக்சசரியாக வேணும் அப்படின்னா இதில் பெரிய ஃபுட் பெக்ஸ் நீங்கள் போட்டுக்கலாம். அது ராயல் என்ஃபீல்டே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த பைக்குக்கு நிறைய ஆக்சசரிஸ் இருக்குது. ஆக்சசரிஸ் லிஸ்ட் என்னன்னு தெரிஞ்சு அப்படின்னா நான் கமெண்ட்லையோ இல்லை ஸ்க்ரீன்லையோ ஒன்றும் பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ அப்படி ஆக்சசரிஸ் லிஸ்ட் எனக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் இந்த பைக்கை ப்ரிஃபர் பண்ணுற மாதிரி இருந்தால் நியர்பை ராயல் என்ஃபீல்டு டீலர்கிட்ட போய் என்னென்ன ஆக்சசரிஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் பார்த்த அளவுல இந்த ஃபுட் பெக்ஸ் இருந்துச்சு, அது போக ஒரு சில ஆக்சசரிஸ்லாம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு கேப் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துலையும் ஒரு டோர் வந்துருது. கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டின் பேட்ச் பண்ணியிருக்காங்க. அந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியே வந்து கொஞ்சம் ஃபன்காக இருக்குன்னு சொல்லலாம், அந்த ஃபாண்ட் ஸ்டைல். ஸோ அதுலேயே வந்து அந்த வைப்ரண்டான ஃபீலை கிரியேட் பண்ணுறாங்க.
அப்படிதான் எனக்கு தோணுது. ரியர் டயர்ஸில் நார்மல் கிளாசிக்கும் இந்த கோவானுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பின்னாடி இருக்க வீல்ஸ் வந்து சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வீல்ஸ், கிளாசிக்கில் eighteen inches wheels. Tyre size வந்து ஒன் டுவெண்ட்டி நைன்ட்டி, இதில் வந்து ஒன் தேர்ட்டி எயிட்டி. டயர்ஸை கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்காங்க, ப்ரொஃபைலை சின்னது பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் பெருசாக இருக்கும் போது நமக்கு என்ன அட்வான்டேஜ்னா நல்லா ஸ்டேபிளாக போகும், கான்ஃபிடென்ட்டான ஒரு ரைட் கிடைக்கும். சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வீலாக மாற்றினதுனால எதுவும் ட்ராபேக் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது வந்து ரெட்ரோ கிளாசிக் மோட்டர் சைக்கிள்னால பெரிய ஸ்டாண்ட்ஸ், கொஞ்சம் ஹைட்டான ஸ்டாண்ட்ஸ் கொடுக்கணுன்றக்காண்டி வீல் ப்ரொபோஷன் நைன்டீன் எயிட்டீன் கொடுத்துருந்தாங்க. இது பாபர் ஸ்டைலில் வரணும்னால முன்னாடி நைன்டீன் பின்னாடி சிக்ஸ்டீன் வந்து கொடுத்துருக்காங்க. வீல் சைஸ் சின்னது பண்ணி டயரோட சைஸையும் சின்னது பண்ணியிருந்தாங்களோ இல்லை அதே சைஸில் கொடுத்தாதான் ட்ராபேக். அதனால தான் ஒரு சைஸ் பெருசு பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான் உங்களுக்கு, லாங் க்ரூசிங்க்கு நல்லா இருக்கும்னு சொல்லலாம். சீட்ஸ் வந்து ஸ்பிளிட் சீட்ஸ், ஸ்டாக்ல ரெண்டு சீட் வந்துருது. உங்களுக்கு வேணும்னா ஸ்பிளிட் சீட் ஆப்ஷன் ராயல் என்ஃபீல்டே ப்ரொவைட் பண்ணுறாங்க. இல்லை நான் சோலோவாக தான் ட்ரைவ் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த அந்த பாபர் ஃபீல் உங்களுக்கு வேணும்னா you can go with the extra accessory. இதில் வந்து கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டின் பேட்ச் பண்ணியிருக்காங்க. சீட்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. உண்மையாகவே இந்த ரெக்ஸின் குவாலிட்டி, ஃபோமோட கம்ஃபர்ட் எல்லாமே நல்லா இருக்குது. சைடில் நல்லா கிரிப்பியாக கொடுத்துருக்காங்க. அண்ட் பில்லியன் சீட்டும் நல்லா இருக்குது. மிட்டியார் த்ரீ ஃபிஃப்டியில் இருக்க மாதிரி சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சீட்லேயும் ஒரு விஷயம் ஒத்து போகுது என்னன்னா சீட்டுக்கு பின்னாடி இருக்க சப்போர்ட். இந்த சீட்டில் உட்காந்து நான் அந்த ஹேண்டில் பார் இப்படி பிடிக்கிறேன், பின்னாடி எனக்கு ஒரு சப்போர்ட் வருது, அது ஒரு கம்ஃபர்ட் எனக்கு கொடுக்குது. எனக்கு ஃபீல் பண்ணுறதை நான் சொல்கிறேன். அதே மாதிரி பில்லியனுக்கும் பின்னாடி ஒரு சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக பின்னாடி பேக் ரெஸ்ட்டும் ஆக்சசரியாக கிடைக்கும், நீங்கள் வேணா மாட்டிக்கலாம். இங்கே கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. சைஸ் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது, பட் இருந்தாலும் ஆக்சசபிள் தான். பின்னாடி டூ செவன்ட்டி எம்எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்துருது. பிரேக்கிங் எப்படி இருக்கு, இன்ஜின் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றத லேட்டராக பார்ப்போம். ட்வின் ஷாக் அப்சார்பர் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் கம்ஃபர்ட் வந்து இது பாபர்னால ஆப்வியஸ்லி கம்ஃபர்ட் ஸ்டைலில் தான் இருக்கும். இருந்தாலும் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் கடைசியாக. ரியர் ஃபெண்டரை நல்லா ரெட்ரோ ஸ்டாண்ட்ஸில் ப்ராடாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ராயல் என்ஃபீல்டோட ஒரு ராட் வந்து வருது, அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதுலேயே ராயல் என்ஃபீல்டு பேட்ச் பண்ணியிருக்காங்க, பிராண்டிங் நல்லா பண்ணியிருக்காங்க. டெயில் லேம்ப்ஸ் வந்து நமக்கு மிட்டியார் சீரீஸில் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. L E D tail lamps, L E D indicators, number plate holder அதெல்லாம் வந்துருது. ரியர் டயர்லேயே அந்த ப்ளூ பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்போக் வீல் வந்து அந்த ஆரஞ்சு தீமில் இருக்குது. சிம்பிள் ப்ளூ, இந்த ப்ளூ டயரில் அடிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஆரஞ்சை வந்து ஸ்போக்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. Thirteen litres of fuel tank capacity. Tank வந்து சேம் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான், கொஞ்சம் சேஞ்ச் பண்ண மாதிரி இருக்குது, பட் சிமிலராக தான் இருக்குது. ஹேண்டில் பார்ஸ் நல்லா ரைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு க்ரூசர், ஒரு ப்ராப்பர் க்ரூசர், ஒரு பாபர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து மேக்ஸிமம் ஹார்லி டேவிட்சன் பைக்ஸில் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஹேண்டில் பார் செட்டப் கொடுத்துருக்காங்க. ஸ்விட்ச் கேஸ் எல்லாமே வந்து மிட்டியாரில் இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. Kill switch integrated self start, hazard lamps கொடுத்துருக்காங்க. கில் சுவிட்ச் வந்து அதிலே வந்துருது செல்ஃப் ஸ்டார்ட் சேர்த்து. அண்ட் I button நீங்கள் கொடுத்துருக்காங்க. நைஸ். அதில் வந்து ட்ரிப்பர் நேவிகேட்டர் இருக்குது. And high beam pass, turn indicator and horn. Royal என்ஃபீல்டோட typical horn, adjustable clutch and brake levers, chrome levers நல்லா பட்டையாக கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் பிடிச்சிங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து ஒரு விதமான கம்ஃபர்ட் அப்படி தான் சொல்லணும். ஹேண்ட் கிரிப்ஸும் சாஃப்டாக சைடில் தான் இருக்குது. கிரிப்புக்கு வெளியே குரோம் எட்ஜஸ் கொடுத்துருக்காங்க. கிளஸ்டர் பார்த்தோம் அப்படின்னா அனலாக் கிளஸ்டர் தான். கீழே சின்ன டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. அதில் fuel gauge level, trip meter, gear position indicator, time.
அவ்வளோதான் காமிக்குது. பக்கத்தில் ட்ரிப்பர் நேவிகேட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரொம்ப ஃபீச்சரிஸ்டிக்னு சொல்ல முடியாது. பட் லெஃப்ட் சைடில் யூஎஸ்பிசி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃபோன் ஹோல்டர் மாட்டிங்கன்னா மாட்டிக்கலாம். பட் ஃபோன் ஹோல்டர் மாட்டுற அளவுக்கு ஹேண்டில் பார் ஒய்டு கிடையாது, உடனே மேலே ஏறிடுது. அதனால உங்களுக்கு சார்ஜ் பண்ணணும்னா நீங்கள் பாக்கெட்டில் போடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதான் என்னோட கருத்து. இந்த டிசைன் வந்து ஓவராலாக இது வரைக்கும் இருந்த பாபாரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஸ்டாண்ட் அவுட் பண்ணுற மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. கலர் ஸ்கீமாக இருக்கட்டும், அவங்களோட அந்த விஷன், அந்த கோவான், அந்த கோவா பேஸ் பண்ண தீம், ஸோ அது நல்லா வந்திருக்கு அப்படின்னு தான் என்னோட கருத்து. இந்த டிசைனை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க.
மக்களே, நம்ம கூட கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி இருக்குது. காக்பிட் பார்க்குறதுக்கு நார்மலாக தான் இருக்குது. பட் இந்த ஹேண்டில் பார் ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணும் போதே கொஞ்சம் பீட் இருக்க தான் செய்யுது. But comparing to Classic three fifty இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மூவ் பண்ணுவோம், பவர் டெலிவரி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இது அட்ஜஸ்டபிள் கிளச் லீவர் கொடுத்துருக்காங்க. ஓகே, பட் ஒரு மிட் பாயிண்டில் மூவ் ஆகுது. இனிஷியலில் நல்ல டார்க் இருக்குன்னு சொல்லலாம். Because twenty twenty numbers அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, எக்ஸ்ட்ரீம் கான்ஃபிடென்ட்டை வந்து இந்த ஹேண்டில் பார் ரைஸ் பண்ணி கொடுத்ததுனால இருக்குது. Because அப்ரைட்டாக இருக்குது ஓட்டுறதுக்கு, ரொம்ப ஒரு மாதிரி அடாப்டிவாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம் மேலே நல்ல எக்ஸாஸ்ட் நோட் க்ரியேட் பண்ணுது. பட் ஃபுட் பெக்ஸில் கொஞ்சம் வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கியரில் ஆல்மோஸ்ட் ஒரு fifty kilometre per hour. Ground கிளியரன்ஸ்லாம் இஷ்யூவே கிடையாது. ஒன் செவன்ட்டி எம்எம்ல, அதனால் நல்லாயிருக்கும். பட் ஆனால் ரோட் ப்ரெசன்ஸை சூப்பராக க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். எல்லாருமே திரும்பி பார்க்குற மாதிரி தான் இருக்குது டிசைனு. Because handle bar பெருசாக இருக்கு இல்லையா, மாடிஃபை பண்ண மோட்டர் சைக்கிள் மாதிரி இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஒரு ராயல் சேரில் உட்காந்து அப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த பைக்கோட ரைடிங் போஸ்டர். சிக்ஸ்டி டு ஹண்ட்ரட்லாம் நல்ல பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. அந்த பவர் டெலிவரியை நல்லா ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம். இப்போ பாருங்க, எயிட்டி க்ரூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் ஆனால் ஹேசல் ஃப்ரீயாக எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்குது. ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் அப்படின்றது ஒரு நல்ல பவராக இருக்குது இந்த மோட்டர் சைக்கிளில். ஒரு ஒன் டென் ஹண்ட்ரட் அப்படின்றதே நல்ல cruising speed. Eighty to hundred super க்ரூசிங்காக இருக்கும்னு சொல்லலாம். Because twenty twenty numbers போது நீங்கள் வந்து அவ்வளோ ரேஞ்சில் தான் எதிர்பார்க்க முடியும். ரொம்ப அக்ரஸிவாலாம் பவர் எதிர்பார்க்க முடியாது. வெயிட் அதிகமாக இருந்தாலும் உங்களால் பேலன்ஸ் பண்ண முடியுதுன்னா கிளைட் பண்ணலாம் ரோட்ஸில். நீங்கள் எனக்கு ஒரு மாதிரி எந்துவாக இருக்குது இந்த பைக் ஓட்டும் போது. எந்த Royal Enfield Bike, அதாவது இந்த த்ரீ ஃபிஃப்டி சிசி சிப்ளிங்ஸ் எனக்கு இவ்வளோ தூரம் நான் ஃபீல் பண்ணி ஓட்டதில்லை ஓட்டினதில்லை. ஸோ அந்த இனிஷியல் ரேஞ்சில், அந்த மிட் ரேஞ்ச் பவர் இனிஷியல்லையும் கொஞ்சம் நல்ல பவர் இருக்குது. மிட் ரேஞ்சில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பவர் கிடைக்கிது. டாப் எண்டில் பவர் எதிர்பார்க்க முடியாது. Because இது க்ரூசர். இனிஷியலில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பவரை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எக்ஸாஸ்ட் நல்லா லவுடாக இருக்குது. இது ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டுங்க. Brakes dual channel A B S, front brake ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
வாவ், நான் வந்து சிட்டி ரைட் தான் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். இப்போ நாலாவது கியர் நம்ம வந்து அப்ளை பண்ணிடுவோம். நாலாவது கியர் போட்டாச்சு. இப்போ லோ அண்ட் டார்க்கை செக் பண்ணுவோம். ஒரு ஃபார்ட்டி வந்துட்டேன். ம் நல்லா இருக்குது. இப்போ ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, ஒரு தேர்ட்டி போயிடுவோம். ஆ இங்கே லைட்டாக அடைக்குது. ஆ இங்கேயும் ஓகே, ரொம்ப இடிக்கலை. ஒரு தேர்ட்டி தேர்ட் கியர் போட்டு ஒரு தேர்ட்டி ரேஞ்சில் க்ரூஸ் பண்ண முடியுது. ரியர் பிரேக்ஸே நல்லா ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலை க்ரியேட் பண்ணுதுன்னு சொல்லலாம். பிரேக்ஸ் நல்லா இருக்குது. இந்த மாதிரி சிட்டி ரோட்டில் ஓட்டுறது தான் ரியர் பிரேக்ஸ். சடனாக நீங்கள் அப்ளை பண்ணால் கண்டிப்பாக ஃப்ரண்ட் பிரேக்ஸ் தான் உங்களுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் நல்லா கிறிஸ்பாக ஃபீல் பண்ண முடியுது என்னால். பட் நீங்கள் அந்த ஒரு four thousand five hundred cross பண்ணும்போது வைப்ரேஷன் ஃபுட் பெக்ஸில் இருக்குது, டேங்க்கில் லைட்டாக க்ரியேட் ஆகுது, அப்புறம் சீட்டில் க்ரியேட் ஆகுது, சீட்டில் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகுது. அண்ட் then handle பார்ஸ்க்கு ஏறவே இல்லைங்க. Because handle bar ரொம்ப மேலே இருக்கனால அந்த வைப்ரேஷன் லெவல் தெரியறதுக்கு it take some time. Handle பாரில் கடைசி வரைக்கும் வைப்ரேஷனே தெரியல, அப்படி தான் சொல்லணும். நான் ஃபுல் ஆர்பிஎம்மில் க்ரூஸ் பண்ணுறேன். ஆ சீட்லேயும் ஃபுட் பெக்ஸ்லேயும் தான் தெரியுது. ஃபுட் பெக்ஸில் லைட்டாகவும் டேங்க்கில் லைட்டாகவும் தெரியுது. பட் சீட்டில் ஹெவியாக தெரியுது ஃபைனல் ஆர்பிஎம்மில். பட் நோட் லவுடாக தான் இருக்குது. நைஸ். இந்த ரயிலில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த அப்ரைட்டான ஹேண்டில் பார், கம்ஃபர்டபுளான சீட்ஸ், பேக் சப்போர்ட் நல்லா கிடைக்குது. அதே மாதிரி வைப்ரேஷன் வந்து ஹேண்டில் பாரில் ரைஸ் பண்ணி கொடுத்தனால அந்த வைப்ரேஷன் இல்லை. டர்னிங் ரேடியஸுமே ஓகே. இந்த இந்த ரேஞ்சில் பவர் சூப்பராக இருக்குது. ஓகே, ஃபைனலாக ரைட் கன்க்ளூஷன் பண்ணிடுறேன். ரியர் பிரேக்ஸ் சிட்டி ரைடுக்கு நல்லா இருக்குது. இப்போ சடனாக பிரேக் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பிரேக்ஸ் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அண்ட் then vibration வந்து சீட்டில் கொஞ்சம் ஹெவியாக தெரியுது, ஒரு four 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 thousand five hundred five five thousand போகும்போது. பட் ஹேண்டில் பாரில் வைப்ரேஷனே இல்லைங்க. அது ஒரு பெஸ்ட் பார்ட்டுன்னு நான் பார்க்குறேன். Because கிளாசிக்கில் எனக்கு ஏன் கிளாசிக் அந்தளவுக்கு பிடிக்காதுன்னா ஹேண்டில் பாரில் வைப்ரேஷன் இருக்கும், அது ஒரு டிஸ்டர்பிங் ஃபேக்டராகவே இருந்துகிட்டே இருக்கும் எனக்கு. அதனாலே நான் வந்து கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியை வந்து அந்தளவுக்கு சூஸ் பண்ண மாட்டேன். ஸோ எனிவேஸ் எனக்கு இந்த மோட்டர் சைக்கிள் பிடிச்சிருக்கு. Because அப்ரைட்டாக இருக்கனால வைப்ரேஷன் அவ்வளோ தூரம் ட்ராவல் ஆக மாட்டேது. சீட்டில் இருக்குது, ஃபுட் பெக்ஸ்லேயும் டேங்க் லைட்டாக தான் இருக்குது. ஓகே, அண்ட் அந்த ஹேண்டில் பார், சீட்ஸ் இதெல்லாம் comfort state and forward foot பெக்ஸும் ஒரு கம்ஃபர்டபுளான லெவலில் கொடுக்குது. ரைடர் ட்ரையாங்கிள் நல்லா இருக்குது. பவர் டெலிவரியும் ஒரு லீனியரான பவர் டெலிவரி, அந்த மிட் ரேஞ்சில் நல்லா பவர் இருக்குது. சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். லாங் டிரைவ் போகிறீங்கன்னா எயிட்டி டு ஹண்ட்ரட் க்ரூசிங்க்கும் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே என்னோட கருத்து. இதில் வந்து நான் நெகட்டிவாக எதுவுமே ஃபீல் பண்ணலங்க. Because எனக்கு பிடிச்சிருக்கு இந்த ரைடு, இந்த பைக் ஓட்டுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட கருத்துக்களை இந்த கோவான் த்ரீ ஃபிஃப்டி பற்றி ஷேர் பண்ணுங்கள். இந்த ரைடை பற்றி உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் யாரும் இது ஒரு இது வரைக்கும் டெஸ்டே பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஆர்எல்ஸ் இனிமேல் டெஸ்டே பண்ணி பார்க்க போறீங்கன்னா பார்த்துட்டு வந்து ஃபியூச்சரில் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் கருத்துக்களை. Thank you.
Goan classic ட்ரிப்பில் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பார்ட்டை பற்றி பேச போகிறேன்.
இந்த ergonomics, riding comfort and riding posture. இது கிளாசிக் அண்ட் ரெட்ரோனால உங்களுக்கு ஈஸியான எர்கனாமிக்ஸ் இருக்கும். இறங்கி போகிறதுக்காக இருக்கட்டும், பைக்கில் ஏறி உட்காரதுக்காக இருக்கட்டும், ஈஸியாக தான் இருக்குது. பட் கொஞ்சம் வெயிட் உங்களுக்கு ஃபீல் ஆக தான் செய்யும். Because retro motor சைக்கிளில் உட்காந்தோடனே சீட் ஒரு கம்ஃபர்ட் கொடுக்குது. அந்த கம்ஃபர்ட் சான்ஸே கிடையாது, ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் பின்னாடி ஒரு சப்போர்ட் கிடைக்குது பாருங்க, அதாங்க அல்டிமேட்டு. கண்டிப்பாக நீங்கள் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பார்க்குறீங்கன்னா அந்த கோவானை டெஸ்ட் டே பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கோவான் வாங்கியிருக்கீங்க. மதுரையில் நான் நிறைய கோவான் பார்த்தேன். ஸோ நீங்கள் யாரும் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கொடுங்க. அது நெக்ஸ்ட் அந்த பைக் வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைடிங் போஸ்டர் பெஸ்ட்டு பாட்டு, செம்மையாக இருக்குது. ரொம்ப நல்லா அப்ரைட்டாக இருக்குது. அப்ரைட்டாக பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு ரெட்ரோ மோட்டர் சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்குது. பட் அதே மாதிரி க்ரூசிங்க்கு அடாப்ட் ஆகும். லாங் க்ரூசிங்லாம் நல்லா நல்லா அப்ரைட்டாக இருக்கும்ல, அதனால் அப்படியே ஈஸியாக க்ரூஸ் பண்ணால் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் தான். பிடிச்ச உடனே ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் வருது, நல்லா அப்ரைட்டாக இருக்கனால. அண்ட் அந்த ஹேண்ட் பார்ஸ் லைட்டாக பெண்ட் பண்ணியிருக்காங்க டுவர்ட்ஸ் ரைடரா. ஸோ அதெல்லாமே வந்து நல்லா இருக்குது. அண்ட் ரைடர் ட்ரையாங்கிள், இது க்ரூசர் க்ரூசர்னு சொன்னேன். க்ரூசர் அந்த மாதிரி ஃபார்வர்டில் ஃபுட் பெக்ஸை ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே ஒரு கம்ஃபர்ட் லெவலை வந்து நமக்கு டினோட் பண்ணுது. ஸோ இந்த ரைடிங் போஸ்டர், எர்கனாமிக்ஸ், கம்ஃபர்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது எனக்கு தோன்றது, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஸ்கிரிப்டட் கண்டென்ட் கிடையாது, எங்களோட ஓன் ஸ்கிரிப்ட்ன்றது வேறு. இதில் என்ன சொல்லணும், ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன சொல்லணுன்றதெல்லாம் இருக்குது. அதனால சொல்கிறேன். இப்போ நான் அதெல்லாம் சொன்னோன்னே வந்து என்ன ப்ரோ பெய்டா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க கமெண்ட்ஸில். பெய்ட்லாம் கிடையாது. பெய்ட் ப்ரொமோஷன்னா கீழே மென்ஷன் பண்ணுவோமே, அதெல்லாம் சொல்லிடுறேன். நிறைய பேர் பெய்டுன்னு சொல்லி ஜஸ்ட் வீடியோ பார்த்தோன்னே வந்து சொல்கிறீங்க. எனிவேஸ் ஓகே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பெய்ட்னா பெய்டுன்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைன்னா சொல்லுங்க, நான் உங்களுக்கு வேணா கிளாரிஃபிகேஷனாக கொடுக்குறேன். பட் எல்லாரும் கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியாது இல்லையா, அதனால தான். அண்ட் இந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் பெஸ்ட் பார்ட் அப்படின்னா இந்த ரைடிங் போஸ்டர் தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் வெயிட் மட்டும் கொஞ்சம் ஃபீல் ஆகும் உங்களுக்கு. வெயிட் வந்து one ninety seven kilograms, close to two hundred kilograms அப்படின்னும் போது கொஞ்சம் வெயிட் ஃபீல் ஆக தான் செய்யும். நீங்கள் வெயிட் பேலன்ஸ் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வேறு ஆப்ஷன் பாருங்க. அதே மாதிரி ஹைட் வந்து ஃபைவ் ஃபீட் இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். Because நல்லா பாருங்க, ஃபுட் ரெண்டு ஃபுட்டுமே பிளேஸ் ஆயிடுச்சு, முட்டு மடங்கி தான் இருக்குது, சீட்டும் லோவாக தான் இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு ஃபைவ் ஃபீட்னா சூட்டபுளாக இருக்கும். பட் இருந்தாலும் இந்த ஹேண்ட் பார் ரைஸ்டாக இருக்கனால அது எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்ட் டே பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. அதான் என்னோட சஜஷன். மக்களே, கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி எப்படி இருக்குது அப்படின்ற என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணேன். இப்போ ப்ரைஸ் பார்ப்போம். கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் நிறைய வேரியன்ஸ் இருக்குது. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் எக்ஷோரூம் ப்ரைஸில் டாப் அண்ட் க்ளோஸ் ஆகுது. கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் டாப் எண்டில் all L E D headlamps, tripper navigator, இந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வரும். ஸோ அது ரெண்டு முப்பது. இந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ex showroom price, single tone ப்ரை வேரியண்ட்டோட price ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் போது டாப் அண்ட் ப்ரைஸை விட, அதாவது classic three fifty top end ப்ரைஸை விட ஐயாயிரம் ப்ரைஸ் கூட, பேஸ் மாடலோட முப்பத்தஞ்சாயிரம் கூட. பேஸ் மாடலில் நிறைய விஷயங்கள் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியில் வராது. அதுக்கு பதிலாக இங்கே டாப் அண்ட் வரும்போது உங்களுக்கு எல்இடி ஹெட்லாம்ப்ஸ், ட்ரிப்பர் நேவிகேட்டர் இதெல்லாம் வருது. ஸோ அது ஒரு சைடு இருந்தாலும் கொஞ்சம் முப்பத்தஞ்சாயிரம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ மாதிரி இந்த க்ரூசர் ப்ரொபோஷனில் இருக்கணும், வித்தியாசமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க முப்பத்தஞ்சாயிரம் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். Goan classic three fifty single tone வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், டூவல் டோன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம். While comparing to the Classic three fifty, ப்ரைஸ் வந்து முப்பத்தஞ்சாயிரம் கூட பேஸ் மாடலுக்கு. டாப் மாடலுக்கு ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கூட. ஸோ அது பார்க்கும்போது டாப் மாடல் கிளாசிக் வாங்க போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ரைஸ் வந்து பெரிய டிஃப்ரென்ஸாக இருக்காதுன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? ஸோ இப்போ நீங்கள் வந்து ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் வாங்கலாம்னு இருக்கீங்க, கிளாசிக் வாங்குவீங்களா இந்த கோவான் வாங்குவீங்களா? கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அதில் எத்தனை பேர் கோவான் சொல்கிறீங்க அப்படின்றத பார்ப்போம். Because அது இந்த பைக் எத்தனை பேர் பிடிக்குதுன்னு தெரியும் உள்ள, அதனால கேட்குறேன். ஃபைனலாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ப்ரோஸ் வந்து ஆல் எல்இடி, அதுக்கப்புறம் ட்ரிப்பர் நேவிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த ஓவர் ரைஸ்டு ஹேண்டில் பார் ஒரு ப்ரோஸ் தான், கம்ஃபர்டபுளாக இருக்குது. அது வந்து cruiser proportion, forward foot pegs and bobber style, பின்னாடி வைட் அண்ட் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க கம்பேரிங் டு கிளாசிக். அண்ட் லவுடான எக்ஸாஸ்ட் நோட் இருக்கு. இது எல்லாமே ப்ரோஸ்க்குள்ளே தான் வருது. கான் மேட்டர்ஸ். கான் வந்து இந்த ஹேண்டில் பார் ரைஸ் பண்ணது நிறைய பேருக்கு பிடிக்கலாம், நிறைய பேருக்கு பிடிக்காம போகலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் their taste. அவங்களுக்கு ஒரு விதமாக டேஸ்ட். எனக்கு வந்து கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியோட இந்த மோட்டார் சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கு. It differs. இது வந்து கான்றது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கான் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டைல் பிடிக்காதவங்களுக்கு மேபி இந்த மோட்டார் சைக்கிளே பிடிக்காம போகலாம். அதை தான் பேஸ் பண்ணி சொல்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் வெயிட், நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோகிராம்ஸ் வெயிட். வெயிட்னும் போது classic three fifty close to இருக்குது வெயிட். நம்பர்ஸில் வந்து வெயிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு ஓட்டமாக வெயிட் தெரியாது. இருந்தாலும் வெயிட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களுக்கு அது ஒரு கானாக தான் இருக்கும். இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸே வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ஸ்பெசிஃபிக்காக இது கான்னு சொல்லி நான் எதுவும் பார்க்கல. அதனால யூஸ்ஃபுல்லான ரெண்டு விஷயத்தை வச்சு நான் சொல்கிறேன், இந்த ஸ்டைலிங் அண்ட் இந்த வெயிட். இதை பேஸ் பண்ணி தான் நிறைய பேர் நெக்லெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஹேண்டில் பார் வித்தியாசமாக இருக்குது, என்னடா வண்டி இது அப்படின்னு சொல்லி யோசிக்காம just go and have a test drive. இப்போ நீங்கள் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி பார்க்குறீங்க, மிட்டியா த்ரீ ஃபிஃப்டி பார்க்குறீங்க, ஹைனஸ் த்ரீ ஃபிஃப்டி பார்க்குறீங்க, இது எல்லாமே உங்க பக்கெட் லிஸ்ட்ல இருக்குன்னா எல்லா பைக்குமே டெஸ்ட் பண்ணி பாருங்க. கோவான் பிடிச்சிருக்க கோவானையும் பாருங்க, ஹைனஸையும் பாருங்க, மிட்டியாரையும் பாருங்க. அது மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே இந்த இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு எதுனாலும் பிடிக்கலாம். ஸோ இது வரைக்கும் எனக்கு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் இந்த மோட்டர் சைக்கிள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுதான் டிஃபர்ஸ். ஏதாவது ஒன்று வந்து நம்மளோட அட்டாச் ஆகும், அதான் சொல்றேன். ஸோ இதுதான் ஓவராலாவே இந்த கோவான் கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டியை பற்றி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. லாங் டிரைவ் போறீங்க அப்படின்னா கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. And ride safety.